Praise the Lord. அடுத்தபடியாக டோர் ஆஃப் டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரீஸை சேர்ந்த brother David Vijayakanth and Jacintha Vijayakanth அவர்கள் முன்பாக வந்து ஒரு சுருக்கமான சாட்சியை நம்மோடு பகிர்ந்து கொள்வார்கள்.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அருமை குடும்பத்தாருக்கு எங்களுடைய ஆறுதல்களையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சமாதானத்தையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். இந்த திருச்சபை, இந்த குடும்பம் ஒரு தகப்பனை மாத்திரமல்ல, ஒரு தலைவரை இழந்திருக்கிறது. அப்பா Thomas Raj is a great father and the greatest leader of chosen generation. தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த சந்ததியின் ஒரு பெரிய தலைவர் அவர். தேவன் அழைப்பை கொடுக்கிறார், கிருபைகளை கொடுக்கிறார், வரங்களை கொடுக்கிறார், தயவை கொடுக்கிறார். ஆனால் அந்த தலைமைத்துவத்துக்கு உண்டான அந்த குவாலிட்டி, அந்த character the person has to develop. அப்படிப்பட்ட ஒரு கேரக்டரை, ஒரு குவாலிட்டியை அப்பா தன்னைத்தானே உருவாக்கி இருக்கிறார் என்று தான் நம்ம சொல்லணும். A leader is one who sees the vision. God never gives the plan, but the vision. தேவன் அப்பா மேலே வைத்திருக்கிற அந்த பெரிய திட்டத்தை, அந்த power of the leadership quality அங்கே தாங்க இருக்கிறது. காணாதவைகளை காண்கிற கண்கள். இந்த ஆவடி பகுதிக்கு தகப்பன் வந்த பொழுது இந்த ஊழியம் மிக சிறிதாக எளிமையாக ஆரம்பிக்கப்பட்டதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். A leader is one who creates a great impact. இங்கே எங்களுக்கு முன்பதாக பேசினவர்கள் அனைவரும் தகப்பனோடு கூட வாழ்ந்தவர்கள், அவர்கள் மூலமாக நன்மைகளை பெற்றவர்கள், ஊழியத்திலே அழைப்பை பெற்றவர்கள், சமாதானத்தை சுதந்தரித்தவர்கள். ஆனால் நாங்களோ தகப்பனிடத்திலே ஒரு முறை கூட பேசினதில்லை, அவரிடம் பார்த்ததில்லை, அவர் அருகிலே அமர்ந்ததில்லை. இருந்த போதிலும் he has created a great impact over us. நாங்கள் ஏறெடுத்து பார்க்கிற பிரமித்து வைக்கப்பட்ட ஒரு மனிதர்களில், தலைவர்களில் ஒருவராக தகப்பன் கிறிஸ்தவ தலைவராக நம் வாழ்க்கையில் இருந்திருக்கிறதை நாங்கள் கண்டு வியப்படைகிறோம். A leader is one who create impact, influence மாத்திரமல்ல, இம்பார்ட், தான் பெற்றுக்கொண்டதை மற்றவர்கள் மேலே எடுத்து வைக்கிறது. அந்த தலைமைத்துவத்தின் மகிமையே தலைவர்களை உருவாக்குவது தான். சிறந்த தலைவர்களை உருவாக்கின தகப்பனாக அப்பா இருந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நான் நன்றிகளை ஏறெடுக்கிறேன். We are going to celebrate Appa's life. தகப்பனுடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு நன்றி சொல்லி நாம் கொண்டாட வேண்டும். ஏனென்றால் இந்த தலைமைத்துவத்தின் கீழே கர்த்தர் சபையை நிலைநிற்க பண்ணியிருக்கிறார்.
இவ்வளோ பெரிய ஒரு விஷயம் அப்பா சொல்லும்போது அநேகருக்கு கேள்வியாக இருந்தது, இத்தனை மக்கள் உள்ளடக்கிய ஒரு சபையை கர்த்தர் கட்ட வேண்டும் என்று. அந்த திட்டத்தை தகப்பன் மீது கர்த்தர் வைத்து, it's not only the building but it's people. இது ஒரு கட்டிடம் மாத்திரம் அல்ல, இன்றைக்கு சபையாய் குடும்பங்களாய் மக்களாய் இணைந்து நாம் நிற்பதே அந்த அழகு. இந்த அழகை தகப்பன் கண்டிருக்கிறார். எப்பொழுது? தான் தனிமையிலே இந்த ஊழியத்திற்கு வந்தபோது, தான் தனிமையிலே ஜெப அறையிலே இந்த அழைப்பை பெற்றபோது தகப்பன் இதை தன்னுடைய ஆவியின் கண்களிலே கண்டிருக்கிறார். இதுதான் தகப்பனுடைய ஒரு பெரிய சந்தோஷம். லீடர் எல்லாரும் ஓட்டத்தை ஆரம்பிப்பார்கள், பட் சிறந்த தகப்பனும் சிறந்த தலைவனும் ஓட்டத்தை முடிக்கிறவன். நாம் அனைவரும் அறிந்தபடியே நல்ல போராட்டத்தை போராடி ஓட்டத்தை ஜெயமாய் முடித்தவர் என் தகப்பன். எல்லாரும் கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி சொல்ல போறோம்.
Thank you, Jesus. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி நன்றி அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறப்பா.
Let's give thanks and ஆண்டவருக்கு நன்றி சொல்லலாம். We celebrate, we have to celebrate. தகப்பனுடைய அடிச்சுவடுகளுக்காக நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிற கரங்களை எல்லாரும் உயர்த்தி ஹல்லேலூயா.
ஓ, உமக்கு நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
இந்த திருச்சபைக்காக, என் தகப்பனுக்காக நாங்கள் நன்றிகளை ஏறெடுக்கிறோம்.
Thank you, Jesus.
நன்றி ஆண்டவர். எல்லாரும் வாய்களை திறந்து நன்றி ஆண்டவரேன்னு சொல்லலாமா?
உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு நன்றி அப்பா.
நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்ல, நன்றி சொல்ல. வாய்களை திறந்து அந்நிய பாஷைகளை பேசி ஆண்டவருக்கு நன்றி சொல்ல போற தகப்பனுடைய வாழ்வுக்காக நாங்கள் நன்றிகளை ஏறெடுக்கிறோம்.
நன்றி, நன்றி அப்பா.
நீர் பெரியவர் அப்பா.
ஓ ஜீசஸ், உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா.
இந்த தரிசனத்தை கொடுத்தது மாத்திரமல்ல, அந்த தரிசனத்தை உள்வாங்கி அதிலே அநேக தலைவர்களை உருவாக்கி உம்முடைய சித்தத்தை புரிந்து ஆண்டவரே அந்த தரிசனத்திலே நிலைத்து நின்று ஆண்டவரே உம்முடைய வார்த்தை அவரிலும் நீர் அவரிலும் நிலைத்திருக்கிறதை கண்கள் காண சாட்சிகளாக மக்கள் திரளை கொடுத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி.
நன்றி ஆண்டவரே. ஆமாப்பா. நன்றி, நன்றி, நன்றி அப்பா.
கரங்களை உயர்த்தினவங்க ஏழு முறை நன்றி சொல்ல போற பரிபூர்ணமான வாழ்வுக்காக.
நன்றி ஆண்டவரே இயேசுவே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி.
Thank you Lord. நன்றி ஆண்டவரே. உலகெங்கிலும் இருக்க அன்பு உள்ளங்கள் எல்லாரும் நன்றி சொல்லுகிற வேலை இது, நன்றி சொல்லுகிற வேலை. நாம் நன்றி சொல்ல நன்றி சொல்ல இந்த விதையாய் தலைவர்களாய் இங்கே எழும்பிக் கொண்டிருக்கிறார்கள்.
Thank you, Jesus.
எழுப்பப்பட்ட ஒவ்வொருவரும் இதோ தகப்பன் ஓடின பாதையிலே உண்மையும் உத்தமுமாய் எப்படி அவர் ஒரு சுகந்த வாசனையான காணிக்கையாக தன்னையே அர்ப்பணித்து ஊழியத்தை நிறைவேற்றி முடித்தாரோ, அப்படி உப்பாக வெளிச்சமாக, ஹல்லேலூயா, உப்பாக வெளிச்சமாக அவர் வாழ்ந்ததுக்காக நன்றி அப்பா.
Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே.
To God his fragrance of Christ.
ஆமென்.
நன்றிகளை ஏறெடுக்கிற ஆண்டவரே.
ஆ, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
ஆமென், ஆமென், ஆமென்,
என் கணவர் சொன்னது போல அங்கிளை நாங்கள் பார்த்ததில்ல, அங்கிள் கிட்ட நாங்கள் பேசினதில்ல. ஆனாலும் he has created an impact over us.
ஆமென்.
இன்றைக்கு நாங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு முன்பாக சாட்சியாக நிற்கிறோம். ஆனால் எத்தனையோ பேர் இந்த உலகத்தில் இருக்கிறாங்க who have not seen uncle, who have not spoken to him, but yet அவருடைய இம்பேக்ட் அவர்கள் எல்லாரும் எல்லார் மேலேயும் இருக்கிறது.
Thank you, Jesus.
இன்றைக்கு ஆண்டவருக்கு நன்றி சொல்றோம். எத்தனையோ சீஷர்கள் இருந்தாங்க, ஆனால் ஒரே சீஷனுக்கு தான் ஆண்டவர் தீர்க்க ஆயுசு கொடுத்தார். நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், யோவான் ஏன் தீர்க்காயுசு கொடுத்தாருன்னா, ஆண்டவருடைய தரிசனம் அந்த சீஷன் மேலே இருந்துச்சு.
Amen. Yes.
It was a vision for the future, a future that has not happened till now. இன்றைக்கு அப்படி அங்கிளை கொரோனா நாட்களில் அவர் வியாதிப்பட்டு கிடக்கும் பொழுது தீங்கு நாளில் கூடார மறைவில் மறைத்து ஒளித்து அவருக்கு ஜீவனை கொடுத்து கர்த்தர் கண்மலையில இன்றைக்கு உயர்த்தி இருக்கிறார்.
Amen.
அந்த சீயோனின் கண்மலையில கர்த்தர் இன்றைக்கு உயர்த்தி வைத்திருக்கிறார்.
Hallelujah. Amen.
அந்த தீர்க்க ஆயுசை கொடுத்து கர்த்தர் உயர்த்தி வச்சிருக்கிறார். ஆமென்.
Amen.
தீங்கு நாளில் என்னை கூடார மறைவில் ஒளித்தென்னை பாதுகாத்து கண்மலை மேல் நிறுத்தினீர். தீங்கு நாளில் என்னை கூடார மறைவில் ஒளித்தென்னை பாதுகாத்து கண்மலை மேல் நிறுத்தினீர்.
ஆனந்த பலிகளை செலுத்தி கர்த்தரை நான் பாடிடுவேன். ஆனந்த பலிகளை செலுத்தி கர்த்தரை நான் பாடிடுவேன். எனக்காயாவும் செய்து முடிக்கும் அன்பை நான் துதித்திடுவேன். எனக்காயாவும் செய்து முடிக்கும் அன்பை நான் துதித்திடுவேன். அன்பில் மூழ்கணும், உம் நிழலில் மறையணும், உம் அன்பில் மூழ்கணும், நிழலில் மறையணும். மறவாதவர், கைவிடாதவர், என்னை தம் உள்ளங்கையில் வரைந்து வைத்தவர்.
மறவாதவர், கைவிடாதவர்,
என்னை தம் உள்ளங்கையில்
வரைந்து வைத்தவர். நன்றி அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அங்கிள் கிரியேட் பண்ணி வைத்திருக்கிற இந்த பெரிய இம்பேக்டுக்காக நன்றி. Lord, he has handed over the baton to his children.
Amen. Yes.
இன்றைக்கு ஒவ்வொரு பிள்ளையையும் அப்பா, ஒவ்வொரு மகன்களையும் மகள்களையும் நீங்க ஆறுதல் படுத்துகிறது மாத்திரமல்ல, அடுத்த ஓட்டத்தை ஓடுவதற்குண்டான பெலன், இன்னும் பெலன்,
Amen. Amen. இன்னும் ஒரு பலனை,
இன்னும் ஒரு பெலனை, எஸ் ஜீசஸ், நீங்க தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம்.
இன்னும் ஒரு பலனை. Yes Jesus.
இந்த நாளில் எங்களை ஆறுதல் படுத்தினதற்காய் நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
Thank you so much for the life that uncle has lived. To God be all the glory.
Amen. Amen.
Yes Jesus. இயேசு கிறிஸ்துவின் மூலம்.
இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென், ஆமென். Thank you.